நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ஒரு அட்டகாசமான வீடியோல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15-17 வண்டி இருக்கு உங்களுக்காக. லோ பட்ஜெட்ல மொத மொத போடுறது ஒரு குதிரை தான். எந்த செகண்ட்ஸ் வண்டி எடுத்தாலுமே நான் சொல்றேங்க, ஏன் வீட்டுக்கு எடுக்கிற மாதிரி தான் அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி எடுத்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் 200 வண்டி கொடுத்துருக்கிறேன். 1.5 வருஷத்துல ஒரு வண்டி கொடுத்த வண்டி நான் வேணாம்னு சொல்லிட்டு உள்ள வந்து சத்திரம் கிடையாது.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு, அவங்க வீடியோல சொன்ன ரேட்டுக்கும் இந்த ரேட்டுக்கும் ரொம்ப ரொம்ப different.
Got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red.
YouTube channel 24 தவிர எதுவுமே போடுறது கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட உள்ள போட்டால் தான் பெஸ்ட் கஸ்டமர். நல்லா ரெஸ்பெக்ட் பண்றீங்க,
ட்ரிபிள் கார்ஸ்ல இப்படி ஒரு வண்டி நம்ம பார்த்திருக்கவே முடியாது.
பார்த்துருக்க முடியாது.
Pain, you caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end.
பொய் சொல்லக்கூடாது பாய்.
சத்தியமா 3 ரூபா போங்க.
ரைட்டு, வெறும் 3 ரூபாய்க்கு.
2000. ஆமா, 3 ரூபா துட்டு வந்தோடனே திமிர் கொடுப்பாங்க. எப்பவும் ஒரே மாதிரி நாங்கள் இருப்போம் ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏழ்மையிலேருந்து நாங்கள் முன்னேறி வந்தவங்க.
ஹெச்பேக் தனியா நிக்கிறோம், ஷிடன் தனியா நிற்கும், எம்பிவி தனியா நிற்கும், எஸ்யூவி தனியா நிற்கும். இந்த மாதிரி வந்து
My energy is next level, so damn you better be careful. I got an angel and devil, he's
அப்பப்போ சில சஸ்பென்ஸ் எல்லாம் ரிவீல் ஆகும். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
hidden inside of this vessel. That shit is so exponential. I need a first.
Hello friends, இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாய் பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கோம், நம்ம ட்ரிபிள் ஆஃப் கார்ஸ் தான் வந்திருக்கோம். நம்ம வீடியோ எடுக்க வந்து கேட்டு கேட்டு வரக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளியிருக்காப்ல. ஏன்னா வண்டி இல்லைன்னாப்ல, நான் எங்கெங்க வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். உண்மையாலே சொல்ல போனா நான் எம்டி ஸ்பேஸாக தான் கிடக்கு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வண்டி ஏற்றிட்டாப்ல. நம்மள வீடியோ எடுக்க கூப்பிட்டா மேக்ஸிமம் ஒரு 17 வண்டி 18 வண்டி நிப்பாட்டி தான் கூப்பிடுவாப்ல. அதுக்கு பின்னாடி ஒரு காரணமும் இருக்கு. அதை வந்து சஸ்பென்ஸா வைக்காப்லையா இல்ல ரிலீஃப் பண்றாப்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கேட்போம்.
சொல்றேன்
இல்ல அது சஸ்பென்ஸாவே வச்சு திரும்ப நாங்க வீடியோல காமிக்க போறோமான்னு தெரியல, கேட்டுருவோம்.
கண்டிப்பா.
எதுக்கு இந்த டிலே?
அதாவது டிலே கிடையாதுங்க.
ஃபர்ஸ்ட்
நம்ம எப்பவுமே இப்போ நம்ம வீடியோ போட்டு ஒரு மாதம் ஆகுது. போன ட்ரிப் வண்டி நிறைய வண்டி இருந்து போட்டிருந்தோம். 24 சேனலில் வீடியோ ஆட் போட்டோம். நம்ம யூடியூப் சேனல் 24 தவிர எதுவுமே போடுறது கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட உள்ள போட்டால் தான் பெஸ்ட் கஸ்டமர். நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க. நல்ல வண்டி உங்களுக்கான அவங்ககிட்ட சொல்கிறாங்க, பாய் நல்ல வண்டி எடுக்கணும், நல்ல வண்டி எடுத்து கொடுத்துட்ருக்கேன். பாருங்க காலியாக இருக்கும். நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. நான் மற்றவங்களை போகிற வண்டி கிடைக்கலன்னு இருக்கிற வண்டி ஒரு குப்பையாளி விட போட மாட்டாங்க. தெளிவான வண்டி தான் எடுப்பேன். வண்டி நல்ல வண்டி கிடைக்கல எடுக்கல, எடுப்பேன். லேட்டாக எடுத்தாலும் நல்ல வண்டி எடுத்துருவேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோ நீங்கள் என்ன ஒரு 10 15 20 நாளாக பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு புது ஷோரூம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு பெரிய லெவலில் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் உங்களுடைய ஆதரவுனால, இறைவனுடைய கிருபையினால. அந்த வகையில் அது வந்து ஒரு பெருசான வகையில் ஒரு ஓப்பனிங் சூன் இருக்கு. நீங்கள் அந்த ஓப்பன் பண்ணுற இடத்துல நீங்கள் எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு
தீபாவளி ஆஃபர் இருக்கு, அதே மாதிரி கடை ஓப்பனிங் ஆஃபர் இருக்கு, இன்னும் நிறைய வந்து கேட்க போறோம்.
ஆமாம்
இதெல்லாம் கேட்டுட்டு அது என்னென்னு சொல்லி சஸ்பென்ஸை வந்து ரிலீஃப் பண்றதுக்கு அதுக்கு டைம் வரும். அந்த டைம் வந்து பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த வகையில் என்ன சொன்னால் உங்களால் தான் நான் முன்னேற்றப்பட்டேன். இறைவனோட கிருபையில இந்த தொழிலை நான் பண்ணேன், உண்மையாக பண்ணேன், நேர்மையாக பண்ணேன். 10 ரூபா லாபம் சம்பாதிச்சாலும் அது இறைவனுக்கு 5 பண்ணேன். இது வரைக்கும் 200 வண்டி கொடுத்துருக்கிறேன். 1.5 வருஷத்துல ஒரு வண்டி கொடுத்த வண்டி நான் வேணான்னு சொல்லிட்டு உள்ள வந்து சரித்திரம் கிடையாது. அப்படி வண்டி தான் என் வீட்டுக்கு எடுத்த மாதிரி எடுக்கிறேன், கொடுக்குறேன். 10 ரூபா காசு நான் சந்தோஷமா சாப்பிட்றேன். அந்த வகையில் பாருங்க, இந்த வண்டி இன்னைக்கு கம்மியாக தான் இருக்கு. ஏன்னு சொன்னா நல்ல வண்டிகள் அமையல, எல்லாம் அந்த கொஞ்சம் மோசமான வண்டிகளாலும் எடுக்காம இருக்கு.
லொகேஷன் சொல்லிருங்க.
லொக்கேஷன் வந்து நம்ம ஆறுநேரி பக்கத்துல ராஜமாணியபுரம். நீங்க இங்க இருந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகும்போது நம்ம செட்டை தாண்டாம போக முடியாது. நீங்க வண்டி எடுத்துட்டு அப்படி நீங்க போய் திருச்செந்தூர் முருகரை பார்த்துட்டு நீங்க அவங்கவுங்க ஊருக்கு சந்தோஷமா போகலாம். அந்த வகையில சொல்றேன், நம்ம ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் நல்ல வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நேரில் பாருங்க.
நான் கிறிஸ்டின், நான் எங்க போனோம்?
நீங்க பக்கத்துல தூத்துக்குள்ள இருக்குது, பனிமலை கோயில் இருக்குது. பாயா இருந்தா காயல்படத்துக்கு வாங்க, நிறைய தர்காக்கள் இருக்கு, நிறைய பள்ளிவாசலுக்கு போயிடலாம்.
அப்ப நான் முஸ்லீம்.
அதனால ஆமா, நடுவில் தான் உட்காந்துருக்கோம் அவங்களோட துணைகளோட.
எல்லாருக்குமே இடம் இருக்கு.
அதனால நீங்க வாங்க, நேரில் பாருங்க, ஓட்டி பாருங்க. உங்க திருப்தியா இருந்தா 5 ரூபா 10 ரூபா பார்க்கிங் பண்ணி வாங்கிட்டு போங்க. எங்க போனாலுமே நல்ல வண்டியா மட்டும் தான் எடுங்க. 1க்கு 4 டைம் அலைங்க, அதில் 10,000 ரூபா வீணா போனாலும் பரவாயில்ல, நல்ல வண்டி எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறம் ஏன்டா எடுத்துட்டு கஷ்டப்படக்கூடாது, ஒருத்தா போகக்கூடாது. எந்த பழைய வண்டியிலுமே ஒரு 10 ரூபா 20 ரூபா வேலை வரதான் செய்யும், வராம இருக்காது. ஆனால் வண்டி இன்ஜின் சுத்தமாக இருக்கணும், ஹார்ட் நல்லா இருக்கணும், 4 கால் நல்லா இருக்கணும், டோர் நல்லா இருக்கணும், சின்ன சின்ன சீட்டு போயிருக்கு, பிஞ்சு இருக்கு, ஒரு டயர் சுமாராக இருக்கு, அதெல்லாம் நம்ம மாத்திக்கிறலாம். வண்டிக்கு மெயின் இன்ஜினு, 4 கால் நல்லா இருக்கணும், சேஸ் அடிபாடு இருக்கக்கூடாது, வண்டி அடிபட்ட வண்டி இருக்கக்கூடாது, அப்புறம் பார்க்கணும், ஆயில் லீக் எல்லாம் பார்க்கணுங்க. அந்த வகையில் பார்த்து பார்த்து நான் எடுக்கிறேன். 10 வருஷம் நான் கார் கம்பெனி துபாயில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இங்கேயும் நான் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கேன். வாங்க நேரில் பாருங்க. நம்ம வார்த்தையோட சொல்றதா நேரம் இருக்கும். வண்டி உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துட்டு போங்க.
வீடியோ தொடர்ந்து வந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நிறைய வண்டிகள் வந்து இப்போ பட்ஜெட் ரேஞ்சா இருக்கு. அப்பப்போ சில சஸ்பென்ஸ் எல்லாம் ரிவீல் ஆகும். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ஒரு அட்டகாசமான வீடியோவில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15-17 வண்டி இருக்கு உங்களுக்காக. போன மாதம் வீடியோ போட்டிருந்தோம், கரெக்டாக ஒரு மாதத்துல அடுத்த வீடியோ நிறைய வண்டி எக்ஸியூ டைப் வண்டி கொடுத்துட்டோம், சிலிண்டர் வண்டி கொடுத்துட்டோம். பெஸ்ட்டான வண்டி உங்களுக்காக எடுத்திருக்கோம் பாருங்க. லோ பட்ஜெட்டில் மொத மொத போடுறது ஒரு குதிரை தான். ஒரு ஹைட் அண்ட் ஹைட்டு 8 பேர் போகக்கூடிய வண்டி, 7 சீட்டர் வண்டி, டாட்டா ஆரியா, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டாட்டாவில் ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, 2012 சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குங்க, பாடி லைன் சுத்தமாக இருக்குது, இன்ஜின் சுத்தமாக இருக்குது, அவுட்லுக் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நல்ல வண்டியாக கொடுத்துட்ருக்கோம். நீங்களே பாருங்க, சீட்லாம் பாருங்க, நியூ சீட் கவர் தான் அடிச்சிருக்காங்க. வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்குது. எடுத்து ஒரு வாட்டர் வாஷ் பண்ணணும். வண்டி நேற்றா வந்தனால ஒரு வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். வண்டி ஆவரேஜாக கிலோமீட்டர் வந்து ஒரு 1.35 ஓடி இருக்கு. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கு, 4 power window, ABS, air bag எல்லாமே வரக்கூடிய வண்டி. வண்டி மார்க்கெட்டில் இன்னைக்கு 3.75 லட்ச ரூபா 4 ரூபா வித்துட்டு இருக்காங்க. ஒரு 2012 சிங்கிள் ஓனர் வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே தர முடியாத வழியில் நம்மகிட்ட என்றைக்குமே நெகசிபிள் தாங்க. நம்ம சொல்கிற ரேட்டு இல்லை, 4 ரூபா சொல்லுவோம், 3 ரூபாய்க்கு கொடுப்போம், 3 ரூபாய்க்கு கொடுப்போம், 3 நம்ம கட்டுப்படி வேணா கொடுப்போம். நல்ல வண்டியாக இருக்கும் போது நீங்கள் 10 ரூபா கொடுத்தாலும் எடுத்துட்டு போங்க. அந்த வகையில் டாடா ஆரியாவில் 3,40,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. 2012 சிங்கிள் ஓனரு, ஒரு டாப் குவாலிட்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரு இந்த வண்டி டீசல் வண்டியை 8 பேர் போகக்கூடிய வண்டியை இன்னைக்கு வெறும் 3,40,000 ரூபா கோட் பண்ணுறோம். வாங்க ஓட்டி பாருங்க. இதையும் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நம்ம ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் நல்ல வண்டி கொடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க வந்து பாருங்க. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஃபோர்டு ஃபியஸ்டால ஒரு டீசல் வெஹிக்கிள், நல்ல மைலேஜ் வெஹிக்கிளுங்க. மைலேஜ் 24 22 வரைக்கும் மைலேஜ் எடுக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கஷ்டப்பட்டவங்க ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னு சொன்னால் இந்த வண்டி எடுங்க. 2007 2028 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. வண்டி 4 டயருமே பிராண்ட் நியூ டயரு, 4 பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. செட்டு எல்லாம் பாடும். வண்டி எல்லாமே நீட்டாக இருக்குதுங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி 1.70 1.60 இருக்காங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் என்றைக்குமே வந்து நல்ல ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பாருங்கள், 2007 டீசல் வெஹிக்கிள், வண்டி நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. மார்க்கெட்டில் இன்றைக்கி 1.5 ரூபா 1.75 ரூபா வித்துட்ருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு ஒரு 1,30,000 ரூபா கோட் பண்ணுறோங்க. ரெக்கார்டு கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. 2007 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, பிக்கப்பு தாறுமாறாக இருக்குது. வண்டியை ஓட்டி பாருங்கள், நல்லா இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. வாங்க வந்து நேரில் பாருங்கள். வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் என்றைக்குமே குவாலிட்டியான வண்டி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஃபோர்டு எண்டவர் 2012 2 ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட், 1,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. பாடிலேயும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி தெளிவாக வேறு எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. 2012 உண்மைக்கு சொல்கிறேன், வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நான் ஓட்டினேன் வண்டி பெர்ஃபார்மன்ஸ் பிக்கப்பு தாறுமாறாக இருக்குது. 4 டயருமே ஒரு 80-90% இருக்குது. ஒரு அடி டென்ட்டு ஸ்க்ராட்ச் கண்ணாடி கிண்ணாடி எதுவுமே உடையாமல் சுத்தமாக இருக்குது. வண்டி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணால் உண்மைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் பாருங்கள். நம்ம வாயால் சொல்கிறோம், நம்ம ரெண்டு வீக்குன்னு சொல்ல மாட்டேன். வண்டி நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்றுவேன். ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் எப்போ அப்படி தான். இன்டீரியர் பாருங்கள், வண்டி சுத்தமாக இருக்குங்க. வண்டி நீங்கள் எடுத்து போய் ஒரு வாட்டர் சர்வீஸு, இன்ஜின் ஆயில் நீங்கள் எதுவுமே ஒரு ரூபாய்க்கு செலவு கிடையாது. ஒரிஜினாலிட்டி ஒரு வண்டி எடுக்கணும், ஒரு தோரணை, ஒரு அரசியல்வாதி தோரணைக்கு எடுக்கணும். ஒரு வண்டி ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 8 பேர் போகிறதுக்கு ஒரு குதிரை மாதிரி இருக்குன்னு சொன்னால் இப்படி ஒரு வண்டி எடுங்க, செலவு வராதுங்க. நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்கள் மன திருப்தி இருந்தால் மட்டும்தாங்க எப்பவுமே ட்ரிபிள் cars நீங்கள் எடுக்கணுங்க. நம்மளுக்கு கட்டாயப்படுத்தி எடுங்கன்னு நம்ம கட்டாயப்படுத்தவே மாட்டோம் எந்த கஸ்டமரையும். 200 வண்டிக்கிட்ட கொடுத்தாச்சு. நம்ம அந்த 1.5 வருஷத்தில் நல்ல பேர் எடுத்திருக்கோம். எந்த வண்டி கொடுத்த வண்டி உள்ள ரிட்டர்ன் வந்து சத்திரம் கிடையாது. அப்படி வண்டி கொடுக்க மாட்டோம். வாங்க, இந்த ஒயிட் கலர் வண்டியை வாங்கிட்டு போங்க. நல்ல வண்டி, கண்டிப்பாக சொல்கிறேன். எடுக்கிறவங்களுக்கு ஒரு அரசியல் தோரணுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நேரம் வந்து பாருங்க. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸை பார்க்கக்கூடியவங்க மகேந்திரா XUV W8 2014, number of phone மட்டும் 3 ஆயிட்டுங்க. 3ன்னு சொல்லிட்டு வண்டி தரமாக குறைய நினைக்காதீங்க. வண்டி இன்ஜின் தரவாக சுத்தமாக இருக்குது. சின்ன சின்ன வேலைகளை பார்க்கணுங்க. ஆனால் வண்டி ரொம்ப பெஸ்ட்டான ரேட் தமிழ்நாட்டில் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து 2012 கூட கொடுக்க மாட்டாங்க. நான் 2014 கொடுக்குறேன். ஏன்னா ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருப்பேன். 2012 3 ஓனரையே 5.40 போட்டிருந்தேன்.
ஆனால் இந்த வண்டி 2014 நம்பர் ஆஃப் 3 வண்டி தெளிவாக இருக்குது. பாடி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. டயர் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. 1,15,000 கிலோமீட்டர் வண்டி ஓடுக்குது. டயர் மட்டும் சுமாராக இருக்குது. இன்ஜினு ஆயில புகையை தூக்கலை. வண்டி சுத்தமாக இருக்குது. ஏசி கூலிங் சூப்பராக இருக்குது. வண்டி நம்பரை பாருங்கள், ஆல் 7 ஆல் 7 வண்டிங்க. வண்டி உண்மைக்கு நம்பருக்கே இன்றைக்கி அது காசு கொடுத்து வாங்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. மார்க்கெட்டில் இன்றைக்கி 7 லட்சம் 7.25 லட்சங்கிறாங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் வெறும் 5,40,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. இந்த 2014 XUV 500 W8 5,40,000 code பண்ணுறேன். இன்றைக்கி 2012 நான் கொடுத்த ஒன்று அந்த ரேட்டு கூட கொடுக்குறேன். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வண்டி வாங்கும்போது பாருங்கள். இதுக்கு லோனே நான் உங்களுக்கு 4.5 லட்ச ரூபா பண்ணி தரேன். நேரம் வந்து பாருங்கள். பெஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. நீங்கள் வந்து ஓட்டி பார்த்து ரேட்டு கேளுங்க. எனக்கு கட்டுப்படி ஆனால் கண்டிப்பாக ரேட்டு தரேன். சந்தோஷம் வாங்கிட்டு போங்க. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸை பார்க்கக்கூடியது வண்டியை பாருங்கள். வண்டி உண்மைக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு லோக்கல் திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேபிட்டுங்க, ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. நம்ம ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அப்போதுலேருந்து இப்போ சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு எப்படி எடுக்கிறோமோ அப்படி தான் ஒரு வண்டி ஓட்டி பார்த்து எடுப்பேன். நல்ல வண்டியாக இருந்தால் மட்டும் தான் நம்ம செட்டுக்குள்ளே வரும். அந்த நாட்டில் வண்டி எடுக்கிறது கிடையாது. வண்டி இன்டீரியர் பாருங்கண்ணா, இன்டீரியர் சூப்பராக இருக்குது. நல்லா கொயா சீட்டு மாதிரி போட்டிருக்காங்க. வண்டி இன்டீரியர் சூப்பராக இருக்குது. Touch screen, reverse camera, Android set எல்லாமே வண்டியில் வந்துடும். வண்டி பாடியில் ஒரு சின்ன ரெண்டு ஸ்க்ராட்ச் கிடையாது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு ஒயிட் கலரில் உண்மைக்கும் ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ரேபிட் இருக்குது. இந்த ட்ரிப்பு ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வண்டி எடுத்திருந்தோம். ஏன்னா நல்ல நல்ல வண்டி மட்டும் தான் எடுத்திருக்கோம், உங்களுக்காக தான் எடுத்திருக்கோம். வண்டி நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். நீங்கள் மார்க்கெட்டில் ரேபிட் 2014 நம்பர் ஆஃப் ஓனர் 2, insurance current. நீ வண்டி இவ்வளோ குறையான வண்டி 4.75 ரூபா 5 ரூபாங்கிறாங்க. நம்ம கோட் பண்ணுற விலை வந்து 4,40,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. வாங்க, என்னால் முடிஞ்ச இதையும் சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன். வண்டி உண்மைக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குங்க. நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. நேரில் பாருங்க. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸை பார்க்கக்கூடியதுங்க வால்க்ஸ்வேகன் பசாத். இன்றைக்கி 40 லட்ச ரூபா வண்டி புதுசாது வரும்போது. வண்டி ஒரு டாப் அண்ட் மாடலு. வண்டி சன்ரூஃப் வந்துடும், ABS, 6 air bag, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள், ஒரு டீசல் வெஹிக்கிளுங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள் தான் நிறைய விரும்பிட்டு இருக்காங்க. வண்டி வெரி பெர்ஃபெக்டாக இருக்குது. லைவில் பாருங்கள், வண்டி அந்தளவுக்கு நல்லா இருக்குது. டயர் பாய் நல்லா இருக்குது, இன்ஜின் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், லெதர் சீட் எப்படி பளிச்சுன்னு வண்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்கள். அட்ஜஸ்டபிள் சீட் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, ஆண்ட்ராய்டு செட்டு. வண்டி உண்மைக்கு ரொம்ப மெரிட்டாக இருக்குதுங்க. இது நான் கூட எடுத்து ஓட்டலாம், தோரணையாக தான் இருக்கும். என்ன செய்ய வசதி இல்லை. பாருங்கள், வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குது. சீட்டை பாருங்கள், அட்ஜஸ்டபிள் சீட்டு ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் உட்காந்துக்கிட்டே முன்ன பின்ன எல்லாமே BMW ஆடி மாதிரி அந்த பக்கம் ஈக்குவலான வண்டிங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் வண்டி, ஒரு புஷ்பேக் சீட்டு பாருங்கள். வண்டி சூப்பராக இருக்குது. வண்டி கலரும் ஒரு சூப்பரான கலருங்க.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸு, ஸ்டேரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும். வண்டி கலரும் ஒரு நல்ல ஒரு மெரிட்டான கலர். எடுத்து நீங்கள் அப்படியே ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி அப்படியே நீங்கள் ஓடிக்க வேண்டியதான். ஒரு எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அப்படியே ஒரு தோரணையாக இருக்கணுங்க. அதாங்க வண்டியோட முறைங்கிறது. அந்தளவுக்கு வண்டி கப்பல் மாதிரி நிற்கும். வாங்க, இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் நிற்கி 4.5 4.75ங்கிறாங்க. 3,60,000 கோட் பண்ணுறேன். வாங்க, 2010 நம்பர் ஆஃப் ஓனர் 2 insurance current. வாங்க எடுத்து போங்க. இதையும் நான் ரேட்டு கம்மி பண்ணி தரேன். கொஞ்சம் நேரில் பாருங்கள். வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் காசு பார்க்கக்கூடிய வண்டிங்க சவலட் குருசுங்க. 2010 LT set top end model, sunroof வந்துடும், ஆண்ட்ராய்ட் செட்டு வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். வண்டி இன்டீரியர் நல்லாயிருக்கும், டயர் பாய் நல்லாயிருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்குங்க. இன்ஜின் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வண்டியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது. வண்டி டயர் பாயிண்ட் வந்து பாருங்க, நீங்களே பாருங்கள். ஒரு ஒயிட் கலரில் ஒரு கோல்டு கலர் வீல் கால் கொடுத்து வண்டி தெளிவாக இருக்குது. மார்க்கெட்டில் டீசல் வெஹிக்கிள் இன்றைக்கி 2010 நம்பர் ஆஃப் ஓனர் 3 இன்சூரன்ஸ் current எங்கேயுமே கிடைக்காது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது மார்க்கெட்டில் வெறும் 2,95,000 ரூபா கோட் பண்ணுறோங்க. 2,95,000 ரூபா கோட் பண்ணுறோம். வண்டி ஒரு மேனுவல் வெஹிக்கிள், வண்டி டீசல் வெஹிக்கிள், வண்டி சூப்பராக இருக்குது. 2,95,000 ரூபா கோட் பண்ணுறேன். வாங்க, என்னால் முடிஞ்சால் ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன். வண்டி எடுத்துகிட்டு போங்க. இன்றைக்கி ஒரு பசங்களுக்கு சரி, வண்டி நம்ம பிடிக்கூடிய வண்டி, ஒரு டீசல் வெஹிக்கிளில், அதுவும் 2010 நம்பர் ஆஃப் 3 இன்சூரன்ஸ் கரண்ட் தெளிவாக இருக்குது. வாங்க ஓட்டி பாருங்கள். நம்ம ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் ரேட்டு என்றைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்து டெரோனா.
வணக்கம் மக்களே.
டெரோனா அடுத்து.
அப்புறம் டெரனா போன டைம் நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். தமிழ் 24 சேனலில் சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ரேட்டு போட்டிருந்தோம். நிறைய வியூவர்ஸ் பார்த்தீங்க, சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் வண்டி நேற்று அட்வான்ஸ் ஆகிட்டு நிறைய போன ட்ரிப் எக்ஸி போட்டிருந்தோம். எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. போன ட்ரிப் வண்டி இந்த ட்ரிப் இருக்காது. ஏன்னா அவங்க சேனலில் போட்டால் வண்டி பறந்துடும். ஏன்னா வண்டி நல்ல வண்டி தான் அவங்க எடுப்பாங்க, நல்ல வண்டி தான் மக்களுக்காக உங்களுக்காக ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த டெரனா வந்து நீங்கள் அட்வான்ஸ் ஆகிட்டு அதனால அடுத்த நல்ல டெரனா இருக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோ போடுவோம் பாருங்க. அடுத்த வண்டியை பாருங்க.
இயான் டீட்டெயில் சொல்லுங்க.
இயான் வந்து 2017 நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஈரா ப்ளஸ் பவர் விண்டோ 2 வந்துடும். ஏசி பவர் ஸ்டேரிங்கு, வண்டி டயர்னாலுமே ஒரு 80% இருக்கும். ஒரு ப்ளூ கலரில் ஒரு பவர் விண்டோ எல்லாமே போட்டாச்சு.
பவர் விண்டோ எல்லாமே போட்டாச்சு.
ஒரு ப்ளூ கலரில் நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஃபைனான்ஸே வந்து 2.60 2.70 வரைக்கும் வாங்கி தரேன்.
ஃபைனான்ஸே எவ்வளோ கிடைக்கும்?
2.60 2.70 தாராளமாக. 2017 மாடலு.
இன்னைக்கு ரேட்டு நம்ம என்ன சொல்ல போறோம்? நம்ம வந்திருக்கோம், நேரில் வந்திருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸா ஏன் எனக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸா சொல்லணும்.
ஒரு 3 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
வெறும் 3 ரூபாய்க்கு.
வெறும் 3 ரூபாய்க்கு 2000 சத்தியமாக 3 ரூபா போங்க.
பொய் சொல்லக்கூடாது பாய். ரைட்டு, வெறும் 3 ரூபாய்க்கு.
ஆமாம், 3 ரூபாயில 3 லட்சம் லட்சம் 3 ரூபாய்.
3 லட்சம், 3 லட்சம் தான் சொன்னேன் பாய்.
ஆமாம், 3 லட்சம் 2,70,000 உங்களுக்கு ஃபைனான்ஸ் அப்புறம் கொடுத்துட்றேன். வாங்க வண்டி ஓட்டி பாருங்க.
வாங்க
வண்டி சூப்பராக இருக்குது. இன்னைக்கு ஒரு லேட்டஸ்ட் மாடலில் நல்ல வண்டி எடுக்குன்னு சொன்னால் இந்த வண்டி எடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
அடுத்து அதே மாதிரி இதையும் ஆஃபர் ரேட்ல கேட்டு வாங்கி தரேன். அடுத்து சொல்லுங்க பாய்.
2012 ஏ ஸ்டாரு, ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், ஒரு ஜெட்டக்ஸை டாப் அண்ட் மாடலு. இன்னைக்கு மார்க்கெட்டில் இன்னைக்கு 2.5 லட்சம் 2.5 லட்சங்கிறாங்க. உங்களுக்காக இதையும் ஒரு 1.90 பண்ணி தரேங்க.
1.90.
1.90.
வாக்கு மாறக்கூடாது.
வாக்கு மாற மாட்டேன், 1.90 தான்.
ட்ரிபிள் எஃப் கார்ஸ்ல வாக்கு மாறக்கூடாது.
வாக்கு மாற மாட்டேன் என்றைக்குமே. 1.90க்கு 2012 ஜெட்டக்ஸை ஏசி ஒர்க்கிங், 4 டயர் நல்லா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு, சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்கும், இன்ஜின் சவுண்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர் பாய், வேற லெவலு.
ஆமாம்,
அதுலேயே நெகசிபிள் இருக்கு, வாங்க.
அதுலேயும் முடிஞ்சா பண்ணி தரேன், அவ்வளோதான் பண்ணி தரேன்.
அதுலேயே முடிஞ்சா பண்ணி தருவாங்க. அடுத்த வண்டி பாய்.
அடுத்தது டட்சன் கோ ப்ளஸ்ங்க. Datsun Go, sorry, Datsun Go 2017, number of owner ரெண்டுங்க.
ரெண்டே ஓனரு.
ரெண்டே ஓனரு. இன்னைக்கு இன்சூரன்ஸ் உங்களுக்கு 2 ரூபா வாங்கி தரேன். 2017.
ஃபைனான்ஸே 2 ரூபா வாங்கி கொடுத்துடலாம்.
2 ரூபா வாங்கி தரேன்.
சூப்பரு. நம்ம பட்ஜெட்டு
வெறும் 2,45,000 ரூபாங்க.
வெறும் 2.45.
2.45, 2017, ரெண்டு ஓனர், லோக்கல் நம்பரு, வண்டி நல்லா இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கு. வண்டி நீங்கள் ஓட்டி பாருங்க. ஒரு லேடிஸுக்கு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லேட்டஸ்ட் மாடல் எடுக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வண்டி எடுங்க. நல்லா இருக்கு வண்டி. வாங்க, நேரம் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க.
ரேட்டை கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. ரேட்டை குறைச்சி கேளுங்க. அடுத்த வண்டி Volkswagen Polo
Volkswagen Polo GT. வண்டியோட rate தெரியும், 12 லட்ச ரூபா உங்களுக்கு.
GT ஹைலைனு,
ஹைலைன் வண்டி, ஃபுல் எல்லாமே ஆப்ஷன், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி ரோட்டில் போனால் BMW ஆடி மாதிரி சீரும். இன்டீரியர் பாருங்க, வண்டி இன்டீரியர் சூப்பராக இருக்கும். டாப் எண்ட் மாடலுங்க. ஒரு ஹைலைனு நீங்கள் 12 லட்ச ரூபா வண்டி. ஒரு போலோ 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரேன். வண்டி கோட் பண்ணுறது நீங்கள் மார்க்கெட்டில் 6 லட்சம், 6.75 லட்சங்கிறாங்க. வெறும் 5,30,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நீங்கள் 5 ரூபா கொண்டு வாங்க, 30,000 ரூபா கொண்டு வாங்க, 5 ரூபா உங்களுக்கு ஃபைனான்ஸுங்க. 5 லட்ச ரூபா ஃபைனான்ஸ், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி
வண்டி ரோட்டில் மிச்சா BMW ஆடி மாதிரி போகும். வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பறக்கும். ட்ரிபிள் ஆஃப் காஸ்ட்ல கேட்குற ரேட்டு 5 லட்சத்தி அவ்வளோதான்.
30 ரூபா கொண்டு வாங்க, 5 லட்சம் லோன் உங்களுக்கு. ஹுண்டாயில் நியாஸுங்க. நியாஸ் 2021.
நியாஸ் ஓகே.
ஆமாம், வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. வந்தா வச்சிருந்த ஆள் அப்படி தான். என்ன ஓனர் மட்டும் கூட்டிட்டாங்க, அது என்னன்னு தெரியல. சிலவங்க நல்ல நல்ல பார்ட்டி என்ன செய்வாங்கன்னா உடனே உடனே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க.
இதுவும் ஆட்டோமேட்டிக் தான்.
Automatic, 2021, number of owner 3, insurance current. இன்னைக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்.
இன்சூரன்ஸ் லைவ்.
5.25 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரேன். வண்டி கோட் பண்ணுறது 5,65,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. 5.25 லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்கி தரேன். வண்டி நாலு டயரும் பிராண்ட் நியூ டயர் இருக்குது. வண்டி எல்லாமே செமையாக இருக்குது. வண்டி ஓட்டி பாருங்க, புது வண்டி ஓட்டமாக இருக்கும். வெறும் 23,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு.
ரேட்டு புது வண்டி ரேட்டு சொல்லக்கூடாது, கம்மி பண்ணி சொல்றீங்க.
5,65,000 ரூபா.
5.65 தான் சொல்கிறோம்.
65, 5 ரூபா லோன் வாங்கி தரேன்.
லோனே 5 ரூபா வாங்கி கொடுத்துருவாங்க.
வாங்கி தர்றேன். வண்டி ஒரு கஸ்டமர் பேசிட்டு இருந்தோம், அவங்களுக்கு சிபில் சரியில்லை, 5 ரூபா லோன் வாங்கி தரேன். 5,65,000 ரூபா. வாங்க, நேரில் பாருங்க. என்னால் முடிஞ்சா இதையும் நான் உடைச்சு தரேன். வந்து நேரில் பாருங்க.
அடுத்த வண்டி, இந்த வண்டி ஆல்ரெடி ஸ்பெசிஃபிக்காக வீடியோ எடுத்து நம்ம பண்ணியிருந்தோம்,
போகிறோம். நம்ம வீடியோ பெரிய வீடியோவில் போடலை.
அப்டேட் பண்ணல. இப்போ அப்டேட்டுக்கு வந்துட்டு வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க பாய்.
ஆமாம், பண்ணலை. i20 sports, single owner, 22,000 kilometre service record.
latest
ஆமாம், லேட்டஸ்ட்டு 2022, சிங்கிள் ஓனரு வண்டி, ஸ்போர்ட்ஸ் டைப்பு வண்டி. இன்டீரியர் பாருங்க. கிலோமீட்டர் 23,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஒரு சர்வீஸ் ரெக்கார்டில் ஒரு புது வண்டி எடுக்கணும், தயவு செய்து எடுக்காதீங்க. நீங்கள் 11 லட்ச ரூபாய்கிட்ட வருது இந்த வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் இன்னைக்கு பெஸ்ட்டான ரேட் கொடுக்க போகிறேன். வண்டி இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்ஜின் 23,000 கிலோமீட்டர் வண்டி ஓடுக்குது. வண்டி ஒரு லைட் ப்ளூங்க, பிளாக் கிடையாது. வீடியோ
பிளாக் கிடையாது.
முக்கியமா.
ஆமாம், வண்டி வந்து லைட் ப்ளூ, வண்டி டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. நான் உங்களுக்கு பாலிஷ்லாம் போட்டு வண்டி நீட்டாக வந்துடுறேன். கொஞ்சம் ஒர்க் நடக்கிறதுனால கொஞ்சம் தூசியாக இருக்கும் எல்லா வண்டியுமே. நீங்கள் வந்து வண்டியை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நான் 7 லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். 7 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும். 2022 சிங்கிள் ஓனர். வண்டி கோட் பண்ணுற விட 7,25,000 கோட் பண்ணுறேன். நீங்கள் வாங்க, அதையும் நான் சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன். நீங்கள் ஒரு 10,000 ரூபா 15,000 கொண்டு வாங்க, அந்த வண்டி நீங்கள் எடுத்து போகலாம். நம்ம ட்ரிபிள் கார்ஸில்
அடுத்த வண்டி ட்ரிபிள் எஃப் கார்ஸ்ல இப்படி ஒரு வண்டி நம்ம பார்த்துருக்கே முடியாது.
பார்த்துருக்க முடியாது,
எல்லா பக்கமும் நம்ம நிறைய அதாவது நிறைய பக்கம் போயிட்டு வண்டியை பார்த்து சொல்லுவோம், இந்த மாதிரி வண்டி நீங்க எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. இந்த மாதிரி வண்டி ட்ரிபிள் எஃப் கார்ல பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா ஏழப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்குன்னு வண்டி நிப்பாட்டணும்ல.
ஒரு 3-4 கலர்ல இருக்கு. கண்டிப்பா
அவங்க வந்து பெரிய 1 லட்சம் 2 லட்சம் வாங்க முடியாது. ஒரு 20,000 ரூபாய்க்கு வண்டி இருக்கா, 30,000 வண்டி இருக்கான்னு கேட்பாங்க. அவங்க மனசு திருப்திப்படுத்தணும்.
கண்டிப்பா.
AC working condition 2003, ஆமாம் ஏசி ஒர்க்கிங் 2003 2028 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, ஓட்டி பழகணும்.
AC working சூப்பர்.
சரி, ஏழப்பட்ட மக்கள் வண்டி ஓட்டணும். அந்த வகையில் நான் அது உடம்பு பண்ணி கொடுக்கல. நீங்கள் உடம்பு கொடுத்தா 30,000 வாங்கிடுவாங்க, உடம்பு கிடையாது.
கண்டிப்பா
அவங்களும் வண்டி ஓட்டி பழகணும். அதை வச்சுட்டு அவங்க நல்ல வண்டி எடுக்கணும். உங்கள் மனசு திருப்தியாக நீங்கள் ஓட்டணும். அதாவது ஒரு வண்டி என்றைக்குமே சிறுதுளி தாங்க பெருவள்ளங்க. எடுத்தவனே இப்படி போனால் ஜம்முன்னா காலு ஆழமாக வைக்கணும், அகலமாக வச்சிடக்கூடாது, விழுந்துருவோம். அந்த வகையில் இந்த வண்டி எடுத்து ஓட்டுங்க, நல்ல வண்டி ஓட்டி பழகுங்க.
கண்டிப்பா. இன்ஜின் எப்படி இருக்கு பாய்?
இன்ஜின் சூப்பராக இருக்குங்க.
அதனாலதான் எடுத்து பார்ப்பேன், அதுக்கு தான் கேட்டேன்.
அதனால தான் எடுத்துக்கேன். ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் பாடியை விடுங்க, சட்டை அழுக்காக இருந்தாலும் ஹார்ட்டு சுத்தமாக இருக்குது. அதனால வண்டி நீங்கள் வந்து ஹார்ட் நீங்கள் பாருங்க, இன்ஜின் நல்லா இருக்கு, ஏசி நல்லா இருக்கு, இன்டீரியர் நல்லா இருக்கு. வெயில் நின்றதுனால வண்டி பெயிண்ட் கொஞ்சம் பேடாக இருக்கு. வெறும் 43,000 ரூபா அந்த வண்டி தரேன்.
வெறும் 43,000.
43,000 ரூபா. இதில் எனக்கு லாபமே கிடையாது. ஏழப்பட்ட மக்களுக்கு போய் சேர்ந்த வண்டி நம்ம ட்ரிபிள் கார்ஸ் மூலியமா 5 வருஷம் ரெக்கார்டு கரண்டாக இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு. ஓட்டி பழவுங்க. அதுக்கப்புறம் இந்த வண்டி ஓட்டினா கண்டிப்பாக பென்ஸ் வாங்கிடுவீங்க. நன்றி.
உங்களோட சப்போர்ட்டையும் தொடர்ந்து வந்து நம்ம ட்ரிபிள் அப் காசு வந்து கொடுங்க. அவங்க தான் வந்து அடுத்தடுத்து அதுக்காக தான் இப்போ நீங்க கொடுக்குற அந்த லைக், சப்ஸ்கிரைப், ஃபாலோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் நீங்க என்ன மாதிரி வண்டிகள்லாம் எடுத்து கேட்குறீங்கிறத நம்மளும் அவங்ககிட்ட வந்து கேட்குறோம். இந்த மாதிரி வண்டிகள்லாம் எடுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி அவங்களும் எடுக்கிறாங்க. இப்போ ரொம்ப டிலே காரணம் வந்து ஒரு பெரிய பிரான்ச் வந்து ஓப்பனிங் வந்துக்காக ஒர்க் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதுக்கே கொஞ்சம் ஓரளவு செலவு பண்ணி ரொம்ப ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி நிறைய விஷயம் அதெல்லாம் நிறைய நம்ம பாய்கிட்ட வந்து பர்சனலாக பேசியிருந்தோம். அவங்க சொல்லியிருந்தாங்க எல்லாமே உங்களுக்காக தான். அங்கே வந்து அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஹெச்பேக் தனியாக நிற்கிறோம், ஷிடன் தனியாக நிற்கும், எம்பிவி தனியாக நிற்கும், எஸ்யூவி தனியாக நிற்கும். இந்த மாதிரி வந்து அந்த இடத்த நான் உருவாக்குறதுக்கே நான் அவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாப்புல. ஸோ அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படியே வந்து சொன்னாப்புல. ஸோ கிராண்ட் ஓப்பனிங் கண்டிப்பாக தீபாவளியை ஒட்டி கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ரெடி ஆகிட்டே இருக்கு.
கண்டிப்பா.
அதுவும் இறைவன் அருளால் நடந்தால் நல்லா இருக்கும் அந்த டைமுக்குள்ள.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லைன்னா இயரா
இல்லை இல்லை, அது நான் முடிஞ்சிடும், நம்ம ரெடி பண்ணிடலாம்.
மேக்சிமம் முடிச்சிடலாம்.
தீபாவளிக்கு முன்னாடி நம்ம வண்டியை போட்டு பாட்டிடலாம்.
சூப்பர். ஸோ அதே மாதிரி எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் வந்தா இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்களா ப்ரைஸ், இதுலயும் கண்டிப்பா நெகோசியேட் பண்ணி கொடுக்கணும்.
ம் ம்
அதுக்கு நீங்க வந்து உத்தரவாதம் கொடுக்கணும். அதுக்கு தான்.
நீங்கள் வந்து சொல்லவே தெரியல, Tamil 24 channel நமக்கு அவ்வளோ ஆதரவு பண்ணாங்க, நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் நமக்கு அதிகம் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. நான் எவ்வளவோ வண்டி நீங்கள் வீடியோ பார்த்துருக்கவங்க தெரியும், நல்ல நல்ல வண்டி கொடுத்துருக்கேன், எந்த ரிமார்க் கிடையாது.
எந்த செகண்ட்ஸ் வண்டி எடுத்தாலுமே நான் சொல்கிறேங்க, ஏன் வீட்டுக்கு எடுக்கிற மாதிரி தான் அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி எடுத்துட்டு இருக்கேன். எல்லா பக்கமும் இறைவனுக்கு. அந்த வகையில் தான் இன்றைக்கி ஒரு தொழில் நினச்சி நிற்கணும்னா 6 மாதம் வரைக்கும் பாருங்கம்பாங்க. நீங்கள் 1.5 வருஷம் ஆச்சு நீ மார்க்கெட்டில் நிற்கிறேன்னு சொன்னால், 10 வருஷம் துபாயில் கார் ஃபீல்டில் இருந்தவன், எங்கள் வீட்டில் இவ்வளோகான பிள்ளை இருந்தால் கார் அனுபவப்பட்டவன், அப்படி தான் தொழில் பண்ண முடியும். நம்மளுக்கு 2-3 தொழில் இருந்தும் இந்த தொழிலையே மெயினாக பண்ணணும்னு சொன்னால் ஒரு மன திருப்தியோடு பண்ணுற ஒரு மோட்டர் வாகனங்கிறது ஒரு உயிரை கொண்டு போகக்கூடியது. அந்த வகையில் நிறைய வண்டி கொடுத்து நல்லபடியாக அவங்க கோயிலுக்கும் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு நிறைய கஸ்டமர் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதில் 50,000 லாபம் கிடைச்ச சந்தோஷமா இல்லை, அவங்க சொல்ல வார்த்தை நல்லா இருக்குங்கிறாங்க. நேற்று ஒரு வண்டி கொடுத்துருந்தாங்க, நான் மார்த்தாண்டத்துக்கு எடுத்துட்டு போகிறாங்க. போகிற வழியில ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் தான். இங்கேருந்து 20 கிலோமீட்டருக்கு நான் பைக் எடுத்துகிட்டு போனேங்க, யாரும் போக மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை ஜிம்மா முடிச்சு வீட்டில் சாப்பிடல, அவங்க ஃபோன் பண்ணாங்க, பாய் வண்டி திடீர்னு வந்து வண்டி நின்றுட்டு போய் என்னன்னு தெரியல அப்படின்னாப்புல. அவங்களுக்கு தெரியல வண்டியை பற்றி, நம்மளுக்கு தெரியும். இங்கேருந்து நாங்கள் 3 பேரும் மதியம் நேற்று ஆஃபீஸை ஓப்பன் பண்ணாமல் இங்கேருந்து பைக்கை எடுத்துகிட்டு போய் பேட்டரியோடைய அந்த கிளிப்பு வந்து லூஸாக இருந்துச்சு. அதை நான் எடுத்து ஒரு சின்ன செம்புக்கு பேஜ் டைட் பண்ணி கொடுத்து நீ யாரையும் பார்த்துக்கிறேன்னு. வெறும் 50 ரூபா வியாபாரம் உங்களுக்கு தெரியல பாருங்க. அப்புறம் நம்ம எதுக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம்னா, அவங்கள வச்சு நான் 10 ரூபா சம்பாதிக்கும் போது அது நானும் திருப்தியாக சாப்பிட்றேன், அவங்களும் சந்தோஷமா போகணும், திட்டிட்டு போகக்கூடாது.
இன்னைக்கு நம்ம வீடியோ போட்டதுல தான் சென்னையில இருந்து ஒருத்தர் வந்து இன்னைக்கு ஸ்கார்பியோ வந்து பார்த்துருந்தாப்ல. இப்போ இந்த டைமிங்ல தான் அதுல ஒரு சின்ன ஒரு ஒர்க் என்ன பிரேக் இஷ்யூ இருந்துச்சு. இந்த பிரேக் இஷ்யூக்கு ஃபர்ஸ்ட் யாரா இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க போயிட்டு பாத்துக்கோங்க, நான் ரேட்டு கம்மியா தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாப்ல. பாய் வந்து எனக்கு இதுல ஒரு 5000 ரூபா தான் ப்ராஃபிட். அவர்
அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கரை போய் அனுப்பிச்சிட்டு வருவாங்க. நான் போயிட்டு வந்தேன் 2-3 இடத்துக்கு, நான் மெக்கானிக் கூட்டு போய்.
இவங்களே இண்டிவிஜுவலா அந்த கஸ்டமர் கூட போயிட்டு அதை சரி பண்ணி இப்போ இன்னைக்கு டெலிவரி கொடுக்குறாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அவங்க வீடியோல சொன்ன ரேட்டுக்கும் இந்த ரேட்டுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட், இது ரொம்ப பெரிய வித்தியாசமா இருந்துச்சு.
அதாங்க நம்மளை பொறுத்த வரைக்கும்
அப்ப நேர்ல வந்தா அவங்க பண்ணி கொடுக்குறாங்கிறத நம்ம இன்னைக்கு ஸ்பாட்ல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்.
கண்டிப்பாக வேணா. என்னை பொறுத்த வரைக்கும் 10 வண்டியில சம்பாதிக்கிறத 50 வண்டியில சம்பாதிக்க போகிறேன், அவ்வளோதான். மாதத்துக்கு 2 வண்டி விற்கிறது இல்லை, மாதத்துக்கு 10 வண்டியில சம்பாதிக்க போகிறோம். ஒரு வண்டிக்கு 10 ரூபா கிடைச்சா மாதம் 2 லட்ச ரூபா ஆச்சுங்க எனக்கு. 2 லட்ச ரூபா என் சம்பளம் எல்லாம் 1 லட்ச ரூபா போனால் கூட, என்னோட மற்ற பிரச்சனை போனால் கூட எனக்கு ஏதோ என் குடும்பம் நிம்மதியாக சாப்பிட்றேன். அந்த அளவுக்கு இறைவனோடைய கிருபையினால உங்களுடைய நாடத்தினால நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். அன்னைக்கு சொல்கிற மாதிரி இன்னைக்கு சொல்கிறேன், ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வாங்க, நம்பிக்கையே வாங்க. நீங்கள் யோசிக்க வேணாம், தூரமாக இருக்கு அங்கேயும் யோசிக்க வேணாம், வாங்க நேரில் பாருங்க, ரேட்டை உட்காந்து பேசுங்க. உங்கள் மனசுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் ரேட்டை உட்காந்து பேசுங்க. இல்லையா பாய் சந்தோஷம் பாய் வந்ததுக்கு நல்லா இருந்துச்சு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புங்க. சந்தோஷம் வாங்க, ஒரு சாப்பாடு வாங்கி தரேன், 4 வாழ்த்து வாங்கிட்டு போங்க. அந்த வகையில் நிறைய கன்சல்டிங்ல நிறைய பொய் சொல்லி கூப்பிடுறாங்க, ஏமாத்துறாங்க. அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பல. அவங்க தொழில் நேர்மையாக பண்ணால் நீடிக்கும், தவறாக பண்ணால் பாதியில முடிஞ்சு போயிடும். அந்த வகையில் நம்ம உறுதியாக இருக்கிறோம், இறைவனுக்கு அஞ்சி நடக்கிறோம். அந்த ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம நினைச்சு நிற்கிறோம். அடுத்த ஷாப்பு ஓப்பன் பண்ணுற லெவலுக்கு கொண்டு இறைவன் நம்ம விட்டுருக்கோம் உங்களுடைய ஆதரவுனால. அந்த வகையில் நமக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, Tamil 24 channel support பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அவங்க உங்களுக்காக என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, 3 நாள் அடிச்சிருக்காங்க, பாய் நல்ல வீடியோ வண்டி வந்துருச்சா வண்டி வந்துருச்சா, ஏன்னா உங்கள் வீடியோ நல்லா போவோம், நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்குன்னு அடிக்கிறாப்புல. அவங்களுக்காகவும் சரி நம்மளுக்காகவும் சரி உங்களுக்காகவும் சரி வண்டியை பார்த்து எடுக்கிறேன், நல்ல வண்டி எடுக்கிறேன். கண்டிப்பாக இன்னைக்கு சொல்கிறேன் அன்னைக்கு சொல்கிறேன், துட்டு வந்தோடனே திமிர் கொடுப்பாங்க. எப்பவும் ஒரே மாதிரி நாங்கள் இருப்போம் ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏழ்மையிலேருந்து நாங்கள் முன்னேறி வந்தவங்க. அந்த வகையில் நல்ல நல்ல வண்டி, இன்னும் இதோட பெஸ்ட்டான வண்டி நாங்கள் கொடுப்போம். நீங்கள் எடுத்து போவீங்க. புது வண்டி ரேஞ்சுக்கு நீ வியாபாரம் பண்ணுவேன். புது ஷாப்பில் கூடி சீக்கிரம் தீபாவளிக்கு முன்னாடி அல்லாவோட கிருபினால இறைவனோட கிருபினால ஓப்பன் பண்ணுவேன். எல்லாரும் வாங்க, வந்து பாருங்க, எடுத்துட்டு போங்க.
வண்டி வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார்ஸோட அப்டேட் ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.